ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரின் வாழ்க்கை வரலாறு, அத்தியாயம் 1, பாகம் 4. எனது அக்காவுடனான இளமைக்கால நினைவை ஞாபகப்படுத்தும் விதமாக என் உடலில் ஒரு வடு ஒன்று உள்ளது. ஒரு முறை நானும் என் அக்கா உமாவும் எங்கள் கோரக்பூர் வீட்டு வளாகத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்தோம். மரத்தில் வேப்பம்பழங்களை தின்னும் கிளிகளை வேடிக்கை பார்த்தபடி இருக்கையில் என் அக்கா அவளது காலில் கட்டியிருப்பதாக சொல்லி ஒரு களிம்பு ஜாடியை எடுத்து வந்து களிம்பை தனது காலில் தடவிக்கொண்டாள். நானும் அந்த களிம்பை எடுத்து என் முன்கையில் தடவினேன். இதை பார்த்த உமா அக்கா, நன்றாக இருக்கும் கையில் எதற்கு களிம்பை பூசுகிறாய் என்றாள். நாளைக்கு இந்த இடத்தில் எனக்கு கட்டி வரும், அதனால் தான் நானும் களிம்பை பூசுகிறேன் என்றேன் நான். போடா பொய்யனே என்றாள் என் அக்கா. அக்கா, நாளை காலை என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் என்னை பொய்யன் என்று கூறாதே என்றேன் சற்று கோபத்தோடு. ஆனாலும் என் அக்கா என்னை திரும்ப திரும்ப ஏளனம் செய்தபடியே இருந்தாள். நான் அழுத்தமான குரலில், என் இச்சா சக்தியினால் சொல்கிறேன் கேள், நாளைக்கு என் கையில் இதே இடத்தில் ஒரு பெரிய கட்டி தோன்றும். அதே சமயம் உன் கட்டியும் இரு மடங்காக வீங்கிவிடும் என்றேன் கோபத்துடன். மறுநாள் காலை நான் எழுந்தபோது நான் களிம்பு தடவிய இடத்தில் ஒரு பெரிய கட்டி இருந்தது. அதே சமயம் உமா அக்காவின் கட்டியும் இரு மடங்காகி பெரியதாக இருந்தது. அதை பார்த்ததும் என் அக்கா அம்மாவிடம் ஓடிச் சென்று, அம்மா அம்மா, முகுந்தன் ஒரு மந்திரவாதி ஆகிவிட்டான் என்று நடந்த சம்பவத்தை என் அன்னையிடம் தெரிவித்தாள். என் அன்னை என்னிடத்தில் என் மனதில் பதியும்படி ஒரு புத்திமதியை கூறினாள். முகுந்தா, சொற்களின் சக்தியை எப்பொழுதும் தீங்கு இழைக்க உபயோகிக்க கூடாது என்றார். அன்னை சொன்ன அந்த புத்திமதியை நினைவில் நிறுத்தினேன். அதன் பிறகு என் கட்டிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அந்த தழும்பு இன்றும் என் வலது முன்னங்கையில் உள்ளது. சிறிது நாட்கள் கழித்து எங்கள் குடும்பம் லாகூருக்கு மாறியது. அந்த வீட்டில் எனக்கு காளியின் படம் ஒன்று கிடைத்தது. அந்த படம் என் பிரார்த்தனையை பூர்த்தி செய்யும் என்று ஒரு நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. அதனால் அதை எங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கி வந்தேன். ஒரு நாள் என் அக்கா உமாவுடன் நின்று கொண்டிருந்தேன். சில சிறுவர்கள் இரு கட்டிடங்களுக்கு அப்பால் கூரைகளின் மேல் பட்டம் விட்டு கொண்டிருந்தார்கள். என் கண்கள் அப்பட்டத்தை பார்த்தபடி இருந்தது. என் மனது காளி அம்மனை வேண்டியபடி இருந்தது. நான் அமைதியாக இருப்பதை பார்த்த என் அக்கா என்னிடம், ஏன் மௌனமாக இருக்கிறாய் என்று என்னை பிடித்து உலுக்கினாள்.
என் காளி அன்னை நான் கேட்பதையெல்லாம் கொடுப்பது எத்தனை அற்புதமானது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினேன். உடனே அவள், அப்படியென்றால் அதோ தூரத்தில் பறக்கும் 2 பட்டங்களை நீ கேட்டால் உன் காளி அன்னை தருவாளா என்று கேலியாக சிரித்தாள். நிச்சயம் தருவாள் என்று நான் காளியிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினேன். அச்சமயம் ஒரு பட்டத்தில் உள்ள மாஞ்சா நூலானது அறுந்து பட்டமானது காற்றில் மிதந்து நாங்கள் நின்றிருந்த திசை நோக்கி வந்தது. திடீரென்று காற்றின் வேகம் குறைந்ததால் எதிர் வீட்டு மேலிருந்த ஒரு கள்ளிச் செடியில் சிக்கி பட்டத்தின் நூலானது நான் கைகளால் இழுக்கும்படி தொங்கியது. நான் அந்த பட்டத்தை எடுத்து உமா அக்காவிடம் கொடுத்தேன். ஆனாலும் என் அக்கா, இது தற்செயலாக நடந்த ஒன்று, அதனால் இன்னொரு பட்டமும் உன் கையில் கிடைத்தால்தான் நான் நம்புவேன் என்றாள். மீண்டும் நான் காளி அன்னையை பிரார்த்தனை செய்தேன். அச்சமயம் அங்கு பறந்த ஒரு பட்டத்தில் மாஞ்சா நூல் அறுந்து காற்றில் ஆடி அசைந்தவாறு என்னை நோக்கி வந்து மீண்டும் அதே கள்ளிச் செடியில் சிக்கியது. அந்த பட்டத்தையும் என் அக்காவிடம் எடுத்து கொடுத்தேன். இதை கண்டு அதிர்ந்து போன என் அக்கா, உன் காளி அன்னை உன் வேண்டுதலுக்கு செவிசாய்க்கிறாள், இதெல்லாம் எனக்கு புரியாத மர்மம் என்று கூறி மிரண்ட மான்குட்டியைப் போன்று ஓடியே விட்டாள்.